ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகா பரிசுத்த மகிமை கனமும் திறந்த எங்கள் பரலோகப்பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய மகா பரிசுத்தமான சமூகத்தில் சாட்சியாக நிறுத்துறதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, அல்லேலூயா. யெகோவா ரஃபா, நீ பரிபூர்ணமான சுகத்தை தருகிற தேவனப்பா. எல்ஷடாய், எங்கள் தாயும் என் தகப்பனுமாக இருக்கிற அப்பரா, தகப்பனுமாக இருக்கிறவர் ஆண்டவரே. உடைய அற்புதம் அடியாளோட வாழ்க்கையிலே தேவனோட வார்த்தை கேட்கிற தேவனோட பிள்ளைகள வாழ்க்கையில் விளங்கட்டும். ஆண்டவரே, உடைய பரிசுத்த சமூகத்தில் இந்த சமயத்தை ஒப்பு கொடுக்குறப்பா. நீங்களே எங்களோடு கூட பேசுங்க, பெரிதான காரியங்களை செய்யுங்கப்பா. உமக்கே மகிமை கனமும் செலுத்துகிறோம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களை பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சாட்சியாக என்னை நிறுத்தினதுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. நமக்கு இன்னைக்கு பார்க்க போகிற வசனம் என்னென்னா, ஆண்டவருக்கு சித்தமானால் சித்தமானால் இன்னின்னதை செய்வோம் ஹல்லே அப்படின்னு நம்ம சொல்லணுமா. ஹல்லேலூயா. கிருபாசனத்தில் ஒரு வழக்கம் உண்டு. நம்ம சாதையா எப்போ பேசினாலும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தருக்கு சித்தமானால் என்ற வார்த்தையை அதிகமாக உபயோகப்படுத்துவாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. அப்போ நான் இருந்த சாம் பாஸ்டர் கூட அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா கர்த்தருக்கு சித்தமானால், இன்னும் எல்லா பாஸ்டருங்களும் அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா கர்த்தருக்கு சித்தமானால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. இப்போ நம்ம வாழ்க்கையில் கூட யாக்கோபு, இந்த யாக்கோபு யாருன்னு சொன்னால் ஏச ஏசப்பாவுடைய சகோதரன் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் தன்னுடைய பத்திரிகையில் எழுதும்போது, நிருபத்தில் எழுதும்போது சொல்கிறாரு, நாலாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சில், மேலும் நாங்கள் இன்றைக்கு அல்லது மேலும் நாங்கள் இன்றைக்கு அல்லது நாளைக்கு இன்ன பட்டணத்தில் போய் அங்கே ஒரு வருஷம் தங்கி வியாபாரம் செய்து சம்பாத்தியம் பண்ணுவோம் என்கிறவர்களை கேளுங்கள். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகை போலிருக்கிறதே. ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இங்கே மேலே வசனத்தில் பார்க்குறோம், இன்றைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் பார்க்கும்போது இன்றைக்கு இல்லது நாளைக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பட்டணத்துக்கு போவோம், அங்கே வருஷம் ஒரு வருஷம் தங்கியிருப்போம், நம்ம என்ன பண்ணுவோம், லாபம் சம்பாதிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பாபேல் கோபுர கோபுரத்தை பற்றி பார்க்குறோம். அந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நமக்கு பேர் உண்டாக ஒவ்வொரு சிகரத்தை கட்டுவோம், கோபுரம்.